ஸ்ரீகிருஷ்ணாய பரபிரம்மணே நமஹ. ஸ்ரீமத்பகவத்கீதா தியானஸ்லோகாः. நமோஸ்து தே வியாசவிசாலபுத்தே புல்லாரவிந்தாயதபத்ரநேத்ர ஏன த்வயா பாரததைலபூர்ணः பிரஜ்வாலிதோ ஞானமயः பிரதீபः. பிரபன்னபாரிஜாதாய ஸ்தோத்ரவேத்ரைகபாணயே ஞானமுத்ராய கிருஷ்ணாய கீதாமிருததுஹே நமः. சர்வோபனிஷதோ காவோ தோக்தா கோபாலநந்தனः பார்த்தோ வத்சசுதீர்போக்தா துக்தம் கீதாமிருதம் மகத். வசுதேவசுதம் தேவம் கம்சசாணூரமர்தனம் தேவகீ பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும். அடுத்தது 18வது அத்தியாயத்தில் முதல் ஸ்லோகம், மோக்ஷசன்யாச யோகத்தில் முதல் ஸ்லோகம். அர்ஜுன உவாச்ச சந்நியாசஸ்ய மகாபாஹோ தத்துவமிச்சாமி வேதித்தும் தியாகஸ்ய ச ரிஷிகேஷ பிருதக்கேஷு நிஷூதனः. சந்நியாசஸ்ய மகாபாஹோ தத்துவமிச்சாமி வேதித்தும் தியாகஸ்ய ச ரிஷிகேஷ பிருதக்கேசி நிஷூதன. கேசி நிஷூதன, கேசி என்னும் அரக்கனை அழித்தவனே, அரக்கனை மாய்த்தவனே கிருஷ்ணா. அப்புறம் ஹிருஷிகேஷ மகாபாஹோ உயர்ந்த தோள் உடையவனே, தோள் வலிமை உடையவனே, இப்படிலாம் சொல்லி பெருமாளுக்கு அட்ஜெக்டிவ்ஸ்லாம் சொல்லி பெருமாளை எப்படி கூப்பிடணுன்றத யோசித்து அர்ஜுனன் பெருமாளை கூப்பிட்டாருது. எப்படி? கேசி என்னும் அசுரனை மாய்த்தவனே அப்படின்னு. அப்புறம் சந்நியாசஸ்ய சந்நியாசத்தினுடைய தத்துவம் அதனுடைய மெய்ப்பொருளையும், தியாகஸ்ய ச தத்துவம் தியாகத்துடைய மெய்ப்பொருளையும், பிருதக் பிருதக் அப்படின்னு சொன்னா என்ன? தனித்தனியே, வேதித்தும் என்ன தெரியுமா? வேது என்ன சொன்னா என்ன? வித்துன்னு அறின்னு அர்த்தம். வேதித்தும் அறிந்து கொள்வதற்கு இச்சாமி விரும்புகிறேன். நீ என்ன பண்ணுற, நீ சொல்ல ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு குட்டி டவுட்டு, குட்டி விருப்பம், I appreciate அப்படின்னு ஆரம்பிக்கிறோம்ல, I love to hear அப்படின்னு. அப்போது அர்ஜுனன் என்ன சொல்லியாருது, பெருமாளை கூட்டு ரிஷிகேஷா கிருஷ்ணா கேஷினுஷூதன உயர்ந்த தோள்களை உடையவனே, தோள் வலிமை உடையவனே, எனக்கு ஒரு சின்ன விருப்பம் இருக்குது. என்னன்னு கேட்டால் தியாகஸ்ய தியாகத்தினுடைய தனித்தன்மையும், அதே மாதிரி சந்நியாசத்தினுடைய சந்நியாசஸ்ய தத்துவம் சந்நியாசத்தினுடைய தனித்தன்மையும் அறிந்து கொள்வதற்கு விருப்பமுடையவனாக இருக்கிறேன். என்ன கிருபை கூர்ந்து எனக்கு விரித்து உரைப்பாயாக அப்படின்னு கேட்டுக்கிறார். அப்போது இந்த இடத்துல பெருமாள் இதுக்கு பதில் சொல்ல துவங்குறார். இப்படி கேட்டுட்டானே, தியாகம்னா என்ன, சந்நியாசம்னா என்ன கேட்டு சொல்லி கொடுத்துடு அப்படின்னு கேட்ட உடனே ஆஹா பெருமாள் என்ன சொல்றார், சின்ன புன்புருவல் மூத்துக்கிண்டு புன்முறுவலை பூத்துட்டு தான் சொல்ல ஆரம்பிக்கிறார். அடுத்த ஸ்லோகத்துலேருந்து பெருமாள் என்ன சொல்கிறாருன்னு நம்ம பார்க்கலாம். ஸ்ரீகிருஷ்ணாய துப்யம் நமஹ.